வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் பார்ப்போம். எப்படி சாப்பிடணும் அப்படின்றதுக்கு ஒரு காணொலியா சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் ஆச்சரியப்படலாம். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அனைவரும் செய்கிறீர்களா என்பதை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். அதாவது நம்ம தினந்தோறும் சாப்பிட்றோம். இந்த சாப்பாடு நம்ம கையில் வர்றதுக்கு இறைவனுடைய அருள்தான் காரணம். அதனால் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஒரு பிடி சாப்பாட்டிற்கு பின்னால் எவ்வளவு பேருடைய உழைப்பு இருக்கிறது, அந்த மனிதர்களையும் நாம் வாழ்த்தி அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு போதுமான அளவு சாப்பாட்டை நாம் வைத்துக்கொண்டு அதை வீண் செய்யாமல் சாப்பிட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேர் வந்து ஒருவேளை கூட உணவு இல்லாமல் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நமக்கு எந்த உணவு நமக்கு கிடைத்திருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் சாப்பிட வேண்டும். நாம் அப்படி சாப்பிடும் பொழுது அந்த உணவை எப்படி சாப்பிட்டால் நன்றாக இருக்கும்? வள்ளுவர் வந்து ஒரு திருக்குறளில் அழகாக சொல்லியிருப்பார். அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றால் நெடிது உய்க்கும் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதாவது வந்து நம்ம தேவையை அறிந்து நம் உடலுக்கு எவ்வளவு உணவு வேண்டும் என்பதை அறிந்து நாம் சாப்பிட வேண்டும். சாப்பிட்டால்தான் நாம் உடம்பு நீண்ட நாள் உயிர் வாழ ஏதுவாக இருக்கும். அதனால் அந்த திருக்குறளில் அழகாக அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் என்ன பண்ணணும்னா, உணவை வாங்கிவிட்டோம், வீண் செய்யாமல் போதுமான அளவு வாங்கிவிட்டோம். அந்த உணவை நன்கு பற்களால் அரைத்து அதை உமிழ்நீரில் கலந்து நாம் உணவு குழலுக்கு அனுப்புகிறோம். அது வயிற்றுக்கு செல்கிறது, அது சிறுகுடலுக்கு செல்கிறது, அது பெருகுடலுக்கு பிறகு செல்கிறது. இந்த சிறுகுடலிலும் பெருகுடலிலும் என்ன மாற்றங்கள் நடக்கும்? அதாவது நொறுங்க தின்றால் நூறு வயது வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த பழமொழி எதற்காக சொல்லப்பட்டது? நன்கு வளர்ந்த மனிதனுக்கு முப்பத்தி ரெண்டு பற்கள் இருக்கும். வெட்டு பற்கள், கோரை பற்கள், முன்கடவாய் பற்கள், பின் கடவாய் பற்கள். வெட்டு பற்கள் எட்டு, கோரை பற்கள் நான்கு, முன்கடவாய் பற்கள் எட்டு, பின் கடவாய் பற்கள் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு பற்கள் இருக்கும். இந்த முப்பத்தி ரெண்டு பல்லாலையும் உணவுப் பொருட்களை நன்றாக அரைத்து கோழையோடு சேர்த்து உள்ளே உள்ளே அனுப்பினோமானால் அது வயிற்றுக்கு செல்லும். அங்கே இருக்கிற ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோடு கலந்து இன்னும் உணவு நன்றாக கோழையாக ஆக்கப்படும். நன்று உணவு செரிமானம் ஆகுவதற்கு தயாராக இருக்கும். அந்த நேரத்தில் சத்து பொருட்கள் பிரித்தெடுக்கப்படும். அதாவது நமக்கு என்னென்ன சத்து பொருட்கள் தேவை? கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, புரோட்டீன்ஸ், விட்டமின்கள், மினரல்கள் இதெல்லாம் தேவைப்படுது. இந்த பொருளெல்லாம் பிரிக்கிறதுக்கு அது சிறுகுடலுக்கு போகும். நன்கு அரைத்த உணவு சிறுகுடலுக்கு செல்கிறது. அங்கு தேவையான சக்தி பொருட்கள் பிரிக்கப்பட்டு தேவையில்லாத பொருட்கள் பெருக்குடலுக்கு சென்று அது மலமாக வெளியேற்றப்படுகிறது. இந்த மாதிரி நொறுங்க தின்றால் நிச்சயமாக நூறு வயது வாழலாம். நமக்கு தேவையான சத்து பொருட்கள் பிரிக்கப்பட்டு எளிதாக பிரிக்கப்பட்டு கிடைத்துவிடும். அப்பொழுது வயிற்று கோளாறுகள் வராது. வயிற்றில் புண் புண் மற்றும் மற்ற தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உணவை சுவைத்து உண்ண வேண்டும். இப்போ நாக்கு இருக்கு இல்லையா, நாக்கில் வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான வந்து சுவை நரம்புகள் இருக்கின்றன. அந்த டேஸ்ட் பட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது இயற்கை கொடுத்துருக்கு. அது வந்து அறுசுவையை உணர்வதற்காக கொடுத்திருக்கிறது. அறுசுவை என்பது இனிப்பு, கசப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறுசுவையும் நாம் வந்து நிச்சயமாக வந்து சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கிட்டோன்னா நிச்சயமாக நம்ம வந்து அதிக நாள் உயிரோடு வாழ்வோம். நம்முடைய உடம்பும் நன்றாக இருக்கும், ஆயுளும் நன்றாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக வரும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.